பேங்க் அதிகாரி முதல் கொண்டு வந்துருவாங்கடா. அம்மா பிறகு
பேங்க் அதிகாரி. டேய் இந்த பாரு, எந்த வேலையும் சுணக்க கூடாது, எல்லா வேலையும் நீ பார்க்கணும்.
மச்சான். ஆ அஹ் சரி மச்சான். அவ- மச்சான் இன்னொன்னு வர ஆள்கிட்ட கொஞ்சம் எங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க.
எதுக்குடா?
ஏதாவது அப்படியே வேலைக்கு ஏதாவது சேர்ந்துக்கிட்டோம்ல.
இவனை பார்த்தா பேங்க்ல அதிகாரி வரேன்னு சொல்லிட்டு இல்ல, ஏதாவது வழி இருக்குமா வாய்ப்பு இருக்குமான்னு கேட்பான் போல இருக்கு.
சொல்லு. இங்க பாருங்க
ஏய் இங்க பாரு, கவனம் கவனம் கவனம்.
அ- ஐயா வாங்க வாங்க வாங்க.
ஜோசப்,
சார், மேனேஜர்.
உங்க அப்பாவுக்கு பிறந்த நாள் நீ சொல்லி லீவ் கேட்ட உடனே சாங்ஷன் பண்ணிட்டேன்.
டேய்
பேங்க்ல எவ்வளவு வேலை இருந்தாலும் நீ உன் அப்பாவை எவ்வளவோ நேசிக்கிற.
டேய், இவரா உன் மேனேஜரு?
அம்மா எப்படா
இவர் எனக்கு நல்லா தெரியும். கோழி வைக்கணும்னு சொல்லிட்டு இவர்கிட்ட லோன் கேட்டுனா எப்படி அலைஞ்சிருப்ப தெரியுமா?
ஆமா, இது யாரு?
எங்க அண்ணன்
பிராய்லர் கோழி வைக்கணும் வைக்கணும்னு லோனுக்காக வந்தாரு.
ம்
நம்ம வேலையை அதுதானே, லோ லோன் அலைய வச்சுட்டோம்.
லோ லோன் அலைய வச்சீங்க. இங்க பாருங்க, தம்பிக்காவது நீங்க கொடுத்துருக்கலாம்னு எனக்கு.
என் தம்பின்னு சொல்லிக்க வேண்டியதுதானே.
சரி சொன்னியா?
நான் என்னுடைய
நாளைக்கு நாளைக்கு you come five lakhs sanction.
Super பேச சூப்பர்.
ஐயா உட்காருங்க.
சார்.
வாங்க வாங்க நிருபர், நிருபர்
ஆமா,
வாங்க நிருபர்.
தின ஆமா தின அக்னி பத்திரிக்கை வந்து வந்திருக்கிறேன்.
சட்டை அயன் பண்ணாம வந்துட்டீங்களா?
ஆமா, அது இல்ல, அதுதான் ஃபேஷன்.
ஓ ஃபேஷனா?
ஆமா, டூ கே கிட்ஸ் எல்லாம். சரி, நான் எல்லாம் கேள்விப்பட்டேன், எல்லாம் அறுபது அறுபதுன்னு சொல்லி சிறப்பா பண்ணிருக்கீங்க. சரி, உங்க அப்பாவை பத்தி எல்லாம் சொல்லுங்க. நாம என்ன பண்ணிக்கிறோம், எழுதி பேப்பர்ல நாளைக்கு நியூஸ்ல போட்டுருவோம்.
எங்களுக்கு எங்க அப்பாவை நான் அப்பான்னு கூப்பிடுவோம், ஃபாதர்னு கூப்பிடுவோம், டேடின்னு கூப்பிடுவோம்.
ஆ,
அதுக்கு
எங்க அப்பா மாதிரி இந்த உலகத்துல யாரும் கிடையாது.
இதெல்லாம் பார்க்கும்போது, அதெல்லாம் எழுதும் போது எனக்கு அப்படியே ஆனந்தமா இருக்கு.
எழுதுங்க எழுதுங்க.
எல்லாம் எழுதுகிறேன்.
அதுக்காகவே அறுபது கிலோ பிரியாணி, அறுபது கிலோ கேக்கு, அதுக்காக அறுபது வகையான தோரணங்கள் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
ஆ, உங்க அப்பா உண்மையிலே கொடுத்து வச்சவருங்க. இப்படிப்பட்ட பிள்ளைங்களை பெற்றிருக்காருன்னா ஒரு சும்மாவா?
இங்க பாருங்க, நீங்க அப்பப்போ ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க, இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
ஆ, நிச்சயமா நிச்சயமா
அவர் என் பிசினஸ் பார்ட்னர்.
அறுபது வகையான பிரியாணி.
கண்டிப்பா அறுபது வகை எழுதிருவார் நீ நியூஸ்ல, அறுபது வகையானதுன்னு.
அண்ணாச்சி வர மாதிரி இருக்குல்ல, அண்ணாச்சி அண்ணாச்சி சொல்லியாச்சு இல்ல?
சொல்லியாச்சு சொல்லியாச்சு அண்ணாச்சி.
ஆமா ஆமா ஆமா, அண்ணாச்சி வந்த உடனே அவருக்கு தடபுடலான்னு வரவேற்பு, அவருக்கு நல்ல தனியா உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கணும். சரியா?
சரி சரி, கண்டிப்பா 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 சொல்லிடுவோம் சொல்லி.
அண்ணாச்சி வந்துட்டாங்க.
வாழ்க வாழ்க அண்ணாச்சி, வாழ்க அண்ணாச்சி வாழ்க.
வாழ்க வாழ்க.
ஸ்டூல் போட்டுட்டோம் அண்ணாச்சி.
கொஞ்சம் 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 வளைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா. ஏன்னா பொடி வேலை ஆயன் முன்னால வந்து வேலை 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 இல்லைன்னு சொல்லி வேலையை பார்க்க முடியாதுடா.
அ- அண்ணாச்சி, போ.
ஆஹ் அது அவர் மட்டும் தான், அவர் மட்டும் தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
அது கையோட வந்துடாமடா.
ஆஹ்
டைட் பண்ணு டைட் பண்ணு. எத்தனை தடைகள் வந்தாலும் என் பேச்சை முடிக்காம நான் செல்ல மாட்டேன்.
ஆமா, யார் இல்லைனாலும் பேசுவாரு.
அவர்களே இவர்களே மற்றும் எவர்களே.
அதை எவரும் இல்லையா?
எங்க பஞ்சாயத்து தலைவராக அலுவலகத்தில் இருக்கின்ற பொழுது என்னுடைய செக்ரட்டரி உதவியாளர் சொன்னார், இதோ பாருங்கள் கம்ப்யூட்டர்ல அறுபது அறுபது அறுபது. ஓ, நான் எப்பொழுது அங்கே வருவது, பரிசை தருவது ஆக வந்து விட்டேன். இந்த நாளிலோ இதோ அருமை நண்பர்களுடைய தகப்பனாருடைய அறுபதாவது பிறந்த நாளுக்கு வந்த எனக்கு, நான் வந்த நேரம் மாலை நேரம், எனக்கு அவர்கள் போடவில்லை மாலை, பரவாயில்லை. இருந்தாலும் இவர்களை பற்றி நான் இந்த பஞ்சாயத்திற்குட்பட்ட எட்டு கிராமங்களில் மட்டுமல்ல சென்னை பட்டணத்திலும் அடிக்கடி போகும்போது நான் சொல்வேன். சட்டசபையில ஜெயித்து எம்எல்ஏ ஆவேன், அங்கே சட்டசபையிலும் பேசுவேன். இப்படி ஒரு தகப்பனுக்கு அறுபதாவது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாய் கொண்டாடின மக்கள் எங்கள் தொகுதியில இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் சிறப்பாக ஏதாவது பாராட்டு பரிசு பத்திரம் கொடுக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்துக்கும் செல்வேன்.
தம்பி எப்ப முடிப்பாரு?
எப்பொழுதும் அடிக்கடி கேட்பார்கள், அண்ணாச்சி ஏன் உங்கள் தோளில் ஒரு சின்ன துண்டு என்று. நான் எவ்வளவுதான் பட்ஜெட் போட்டாலும் விழுகிறது சின்ன துண்டு. ஆகவே அதன் அடையாளமாகத்தான் இந்த துண்டு. இத்துடன் என் பேச்சை முடித்து, அங்கே அவர்கள் கலராக இருக்கிற அவர்கள் கொஞ்சம் கலங்கி போய் இருப்பதனால் என் பேச்சை முடிக்கிறேன். அடுத்து கேக், அறுபது கிலோ கேக்கா?
அந்த கேக்க விடா உள்ள, அந்த கேக்க உள்ள கொண்டாங்க.
ஹலோ அண்ணாச்சி, தம்பி, அறுபது கிலோ கேக்க அறுபது கிலோ கத்தி கொண்டு வந்து விட்டு வச்சாரு.
இல்ல இல்ல, அந்த வாசலை மட்டும் இடிச்சு கொண்டாடுறான்.
சரி, இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்ற அருமையான அந்த தகப்பனாரை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன்.
அப்பா
என்னது?
ஓ, பேங்க் மேனேஜர் வந்திருக்கிறாரா?
நீ கூட்டு வரலையா?
வாங்க வாங்க
நீ கூட்டு வரலையாடா?
மச்சான்
சார் எங்க
ஏன்ட்ட கார் கிடையாது.
ஏன்
இருக்காரு உங்க அப்பா?
ஏன்ட்ட கார் கிடையாதுடா.
மச்சான் மாமா எங்கன்னு சொல்லுங்க, கூப்பிட்டு வரேன்.
பாருங்க, வாங்க.
ஏன் கார்ல அவர் கம்ஃபர்டபுளா உட்கார முடியாதுடா.
எல்லாம் ஆட்டோ பிடிச்சு கொண்டாட.
இங்க பாருங்க,
ஆட்டோல எப்படி உட்காருவாரு?
மச்சான் சித்தப்பா, என்னாச்சு மச்சான்?
இல்ல போல
இல்ல போல, நீ விளையாட போல, நீ விளையாட போல, நீ விளையாட போல.
ரெண்டு
யாரு
என் மகன் தான். இல்ல போல விளையாட.
பாருங்க, உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கு. உங்க அப்பாவை இவ்வளவு பெரிய வீட்டுல எந்த ரூம்ல வச்சிருக்கீங்க?
ஆமா,
நான் போய் உங்க பையன் தானே தாத்தா இருக்கிற ரூமை காமி, நானும் மேனேஜர் சார் போய் அவரை அவரை கௌரவப்படுத்தி கூட்டு வந்து இங்க உட்கார வச்சு கேக்க வெட்ட வச்சுருவோம்.
காமிட்டு ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஐயா, தாத்தா அங்க இல்ல. இந்த நல்ல நாள்ல நானும் அவரு கூட இருக்கணும், இந்த பிறந்தநாளை கொண்டாடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா தாத்தா முதியோர் இல்லத்துல இருக்கிறாங்க.
தாத்தா முதியோர் இல்லத்தா?
அப்பாட்ட எவ்வளவு சொல்லி அவங்க கேட்கல.
அது இப்போ கூட்டிட்டு வந்ததுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தோம்.
Shut up man. உனக்கு கோழி பண்ணைக்கு லோன் வேண்டி கிடக்கு. ஊரு பூரா தோரணம், அறுபது வகையான உணவு பதார்த்தம். பிறந்த நாளுக்கு முக்கியமான ஆளை நீ எங்க வச்சிருக்க? முதியோர் இல்லத்துல.
இல்ல அது கம்ஃபர்டபுளா இருக்கும்.
கேவலம் இல்ல உனக்கு? உங்க அப்பாவை பக்கத்துல வச்சிருக்கிறதுக்கு. யோ, இனியாவது பேங்குக்கு வந்த முதல் டிரான்ஸ்பர் உனக்கு தான்.
ஏய்,
பார்ட்னர், என்னடா நான் எங்க எவ்வளவு வேலையை விட்டுட்டு உன்னை பார்த்து உங்க அப்பாவுக்கு வாழ்த்து சொல்லணும்னு வந்திருக்கேன். பிறந்த நாள் என்னடா வீட்டுல வச்சு கவனிக்க முடியாம அவரை கொண்டு முதியோர் இல்லத்துல வச்சுட்டு இங்க அறுபது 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 பிறந்த நாள் யாருக்குடா கொண்டாடுறீங்க? எதுக்கு? சார், உன்னை பார்ட்னரா என்னோட என் கூட வச்சிருக்கிறதுக்கே கேவலமா இருக்கு. இப்படிப்பட்ட செயல் செல்வங்க என் கூட வேண்டாம்டா.
சார், நான் ரொம்ப ஆர்வத்தோட உங்க ஃபேமிலியை பத்தி நல்ல ஒரு நியூஸ் போடலாம்னு சொல்லி அவ்வளவு அழகா நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கடைசியில இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு இது வேஸ்ட் சார். இதை நான் என்னுடைய ஆபீஸ் கூட கொண்டு போக மாட்டேன், போற வழியே கிழிச்சு போட்டு போயிடறேன். என்னவோ நினைச்சு வந்தேன், ஆனா உங்களுடைய கேரக்டர் வேஸ்ட்.
மச்சான், சின்ன வயசுல உங்க அப்பா எப்படிவா உங்களை தூக்கி சுமங்க சுமந்தாங்க தெரியுமா? அன்னைக்கு அவர் அப்படி கஷ்டப்பட்டதுனாலதான் நீங்க இன்னைக்கு இந்த நிலைமையில அழகா இருக்கீங்க, நல்ல நிலைமையில இருக்கீங்க. அவர் செஞ்சதவன் கொஞ்சம் நினைச்சு பாருங்கப்பா. ச்சே, நான் இப்பவுமே போய் மாமா போய் பார்க்க போறேன் முதியோர் இல்லத்துல போய்.
நீங்க கூப்பிட்டனால எக்ஸாம் இருந்துச்சு, என் செமஸ்டர்லாம் விட்டு நான் உங்களுக்காக வந்திருந்தேன். ஆனா நீங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நண்பர்களே, எல்லாருமே உங்களை நல்லா வாழ்த்திட்டு போறாங்க. இதுக்கு மேல நான் என்ன பேசுறேன்? யாருக்கு பிறந்த நாள் அவரு இங்க இல்லை. ஆனா விமர்சனையான பிறந்த நாள், ரொம்ப எல்லாருமே விமர்சிக்க கூடிய அளவுக்கு பிறந்த நாள். ஆனா கதாநாயகன் இங்கே இல்லை. இந்த உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லா மக்களுமே கொண்டாடுகிறார்கள். அந்த கிறிஸ்து பிறப்பின் செய்தி என்பதே எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. அதனாலதான் எல்லாருக்கும் போய் இயேசு கிறிஸ்து என்றால் யார் என்று சொல்லுகிறார்கள். ஆனா அந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையை உலகமே கொண்டாடுகிறது, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் செலவழித்து. ஆனால் அந்த மனிதர்களுடைய உள்ளத்திலே இயேசு இருக்கிறாரா? இயேசு கிறிஸ்து இல்லாமல் கிறிஸ்துமஸ் பண்டிகை யாரும் கொண்டாடினாலும் அதெல்லாம் வீணாக போகிறது. அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கு சொல்லிக் கொள்வது என்ன? இயேசு கிறிஸ்து பிறந்தார், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. அது கிறிஸ்தவ கடவுள் என்று யாரும் ஒதுக்கிவிட வேண்டாம். அந்த கிறிஸ்துமஸை எல்லோரும் கொண்டாடுவோம். உள்ளத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வோம். அவர் வருவார். சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, வாழ்க்கையில் வெற்றி, பாவ விமோசனம் எல்லாம் தருவார்.
போய் முதியோர் இல்லத்துல இருக்கிற அப்பாவை கூட்டிட்டு வாங்க. இவ்வளவு பெரிய அழகான மாளிகையில அவருக்கு இடம் இல்லாம நீங்க என்னய்யா இது? உள்ளத்திலும் இடம் கொடுங்க, இல்லத்திலும் இடம் கொடுங்க. எவ்வளவோ தியாகம், எவ்வளவோ தியாகம் பெற்றோர் நமக்காக பண்ணியிருக்காங்க. அவங்களை கனம் பண்ணுவோம். அவர்களை கனம் பண்ணினால் எல்லாம் வல்ல இறைவனை கனம் பண்ணுவதாக இருக்கும். ஏனென்றால் அவரும் நமக்காக நிறைய தியாகம் செய்திருக்கிறார். இந்த சிறுவனுடைய உள்ளம் கலங்கும்படியா நீங்க நடந்துடாதீங்க. அந்த அன்பை இன்னும் அனுபவிக்கணும். வா, நம்ம எல்லாரும் போய் அந்த பெரியவரை பார்த்து நம்ம வீட்டுக்கு கூட்டுவோம்.
அன்புக்குரியவர்களே, இந்த கிறிஸ்து உண்மையிலே உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இருக்கும்போது இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை மிகவும் ஆசீர்வாதமாய் மகிழ்ச்சியாய் அமையும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தது ஒருவேளை ஸ்டார் போடுவதற்காக அல்ல, இல்ல கேக் வெட்டணும் என்பதற்காக அல்ல, இல்ல உங்களுடைய வாழ்க்கையில பல புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நீங்க சிறப்பா கொண்டாடணும் என்பதற்காக அல்ல. உங்களுடைய உள்ளத்துல இருக்கிற அழுக்குகள் மாறி, உங்களுடைய உள்ளத்துல இருக்கிற கர்ம விகாரங்கள் மாறி, உங்கள் உள்ளம் புது உள்ளமாக இருக்க அவர் உங்கள் உள்ளத்திலே பிறக்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ்லே கிறிஸ்து உண்மையிலே உங்கள் உள்ளங்களிலே பிறக்க இடம் கொடுப்பீர்களா? இந்த இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே ஏழை மனு உருவாக வந்து தன்னுடைய சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். எல்லா வேதங்களும் சொல்கிறது, அது ரிக் வேதமா இருக்கலாம், இல்லை யஜூர் வேதமா இருக்கலாம், எல்லா வேதங்களும் சொல்கிறது அங்கு ரத்தம் சிந்தல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரத்தம் சிந்துதல் அவசியம் என்கின்ற இந்த வேதாகமத்தின் அடிப்படையிலே இந்த ரத்தம் சிந்துதல் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த ரத்தம் சிந்துதல் ஒருவேளை ஒரு பாவத்தினால் அந்த ரத்தம் சிந்துதல்னால மன்னிப்பு கிடைக்காது என்பதனால பாவம் அறியாத அவர் பாவமாக நமக்காக அவர் சிலுவையிலே தொங்கி, அவர் சிலுவையிலே கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி அவர் மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். இன்றும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது, இந்த இயேசு கிறிஸ்துவை நம்பும் போது, இந்த இயேசு கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளும் போது உண்மையான சந்தோஷமும் உண்மையான மகிழ்ச்சியும் உங்கள் எல்லைகளாக அமையுங்க. உங்கள் எல்லைகளாக அமையும். எங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிறைவாயிருப்பதற்கு காரணம் அந்த மெய்யான மேசியா இயேசு கிறிஸ்து. அவர் பெத்லகேமிலே பிறந்தார் என்பது மாத்திரமல்ல, எங்கள் இருதயத்திலும் பிறந்தார். இன்றும் சந்தோஷமாக இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைகளை ஆசரித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைகளை சந்தோஷமாக ஆசரிக்க இந்த சமாதானத்தை தருகிற, சந்தோஷத்தை தருகிற, பெருமகிழ்ச்சியை தருகின்ற அருமையான இயேசு கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்காக காயப்பட்டு நொறுக்கப்பட்டு அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி இன்றும் ஜீவனுள்ள தேவனாய் உங்களுக்காக பிதாவின் இடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். என் மகன் என் மக இன்னைக்காவது வந்துருவாளா என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கிறார். இதற்கு எங்கேயோ போகணும்னு இல்லை, அவர் இருக்கிற இடத்துல இயேசுவே வாரும், இயேசுவே என்னோடு தங்கிரும், இயேசுவே என் உள்ளத்துல பேசும் என்று சொல்லி நீங்கள் அழைக்கும் போது இந்த இயேசு கிறிஸ்து மெய்யான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் தர வல்லவராய் இருக்கிறார். இந்த மேற்கு தாம்பரம் பகுதியிலே அருமையான அந்த பாரதி திடலிலே இந்த சண்முக சாலையிலே சிறப்பாக இந்த தாம்பரம் பகுதி கிறிஸ்தவ வியாபாரிகள் இப்படி ஒவ்வொரு வருடமும் சிறப்பான இந்த கூட்டங்களை பெருவிழாக்களை நடத்துகிறார்களே. காரணம் அவர்கள் பெற்ற இன்பம், அவர்கள் பெற்ற மகிழ்ச்சி, அவர்கள் பெற்ற ஆசீர்வாதம் இது உங்களுக்கும் வேண்டும், உங்க குடும்பத்துக்கும் வேண்டும், உங்க நண்பர்களுக்கும் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எல்லை அடங்காத மகிழ்ச்சியோடு செய்து கொண்டிருக்கிறாங்க. உங்கள் மத்தியிலே இந்த நாளிலே பாளையங்கோட்டையிலிருந்து சிறப்பாக ஊழியங்களை நிறைவேற்றும்படியாக இந்த பாலியர் சங்கத்திற்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். இந்த வாய்ப்பினை கொடுத்த ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து வகையான பொறுப்பாளர்களுக்கும் பாலியர் சங்க குடும்பத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த இயேசு கிறிஸ்து உங்களை ஆளுகை செய்கிறவராக, உங்கள் உள்ளங்களிலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவாராக. சிறப்பாக இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும் கிறிஸ்துமஸாக, புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக, எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களோடு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
இப்போது இறுதி ஜெபம் ஜபிக்க சகோதரர் ஆனந்தராஜ் அண்ணா வராங்க. நம்ம ஜபிச்சு முடிப்பாங்க.
பிரியமானவர்களே, இவ்வளவு நேரமும் அழகான கிறிஸ்துவை குறித்ததான கலை நிகழ்ச்சிகளை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியிலிருந்து பாலினேசன் குழுவினர் ஐயாமார் அண்ணமார்லாம் வந்திருக்காங்க. அனைவருக்கும் எங்களுடைய தாம்பரம் கிறிஸ்தவ வியாபாரிகள் ஐக்கிய சங்கம் சார்பாக வாழ்த்துதலையும் தோற்றத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறாங்க. எதற்காக வந்திருக்கிறாங்க தெரியுமா? அவங்க பெற்றுக்கொண்ட சந்தோஷ சமாதானம், நாங்க பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷ சமாதானத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக வெகு தொலைவிலிருந்து பயணப்பட்டு வந்திருக்கிறாங்க. இந்த திடல்ல, பாரதி திடல்ல சுமார் முப்பது ஆண்டு காலமாக கிறிஸ்துவை குறித்து நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. இந்த தாம்பரம் கிறிஸ்தவ வியாபாரி ஐக்கிய சங்கத்துல எல்லாம் ஒன்று சேர்ந்து தங்களால் முடிந்த உதவிகளை செய்து ஏன் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். அவர்கள் பெற்றுக்கொண்ட சந்தோஷ சமாதானத்தை இங்க கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியாக. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம இருக்கிறாங்க. முக்கிய காரணம், மனிதன் மனம் திரும்பினால் போதும். கிறிஸ்தவராக வாழ்வது பெரிய காரியம் இல்ல. கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து ஒரு புது மனுஷனா மனம் திரும்புவதோடு வாழும் பொழுது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய வேலையில, உங்களுடைய பிசினஸ்ல ஒரு பெரிய தேவ சமாதானம் ஆசீர்வாதம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு உங்க மத்தியில நான் பேசி கொண்டிருக்கிறேன், பல லட்சம் ரூபாய் கடன்ல நான் இருந்தேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையில நான் கிறிஸ்தவனா வாழ்ந்துதான் ஒரு காரியமா இருந்தது. கிறிஸ்துவுக்குள் இருப்பேனா என்ன அன்னைக்கு நாட்கள்ல இல்லாம இருந்தேன். ஆனா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த ஆசீர்வாதத்தை பாத்தீங்கன்னா விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகமாக ஆண்டவர் என்ன பண்ணார், ஆசீர்வதிச்சார். நீங்க மனம் திரும்பி பாருங்க, பரலோக ஆசீர்வாதத்தை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, நீங்க செய்யற வேலையில, உங்க தொழில்ல நிச்சயமா பெற்றுக்கொள்ள முடியும். இப்போது உங்க எல்லாருக்காக நாங்க ஜெபிக்க போகிறேன். ஒரு நிமிடம் கண்களை மூடி தலையை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்க துதிக்கிறையா. உடைய பிறப்பின் நற்செய்தியை ஆண்டவரே இந்த நாள் இந்த இடத்துல அப்பா அறிவிக்கும்படியாக அருமையான பாலினேச குழுவினர் மூலமாக நீங்க கொடுத்த ஒரு பெரிய கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வெகு தொலைவிலிருந்து ஒரு தரிசனத்தோடு நோக்கத்தோடு இந்த நாள் நீங்க அழைத்து வந்தீங்க, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இயற்கை சூழ்நிலைகளை சாதமாக்கி கொடுத்து ஆண்டவரே ஒரு பெரிய திட்டத்தோடு தேவ தரிசனத்தோடு இந்த நாள் இந்த கூட்டத்தை முடிக்க உதவி செய்தீங்களே, உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய வல்லமைகளுக்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம், உங்க இரக்கத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை ஆண்டவரே இந்த இடத்துல நீங்க செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுன்னு சொன்னீங்களே ஐயா. ஆண்டவரே, நீங்க அவ்விதமாக உம்முடைய வார்த்தையை கேட்ட, உம்முடைய சத்திய ஜீவனுள்ள வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வீராக. ஆண்டவரே, இந்த நாள் ஒரு நாள் வியாபாரத்தை இந்த சிறு வியாபாரிகள் ஆண்டவரே ஒதுக்கி வைத்து விட்டு உம்முடைய பிறப்பின் நற்செய்திக்காக அவர்கள் தகப்பனை தியாகம் செய்திருக்கார்கள். அத்தனை பேரையும் ஆசீர்வதிப்பீராக. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஒவ்வொரு வியாபார பெருமக்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. அவருடைய வியாபாரங்கள் பல மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்தப்பட கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவரே, இந்த இடத்துல நற்செய்தி அறிவிப்பதற்கு ஆண்டவரே எங்களை அனுமதி கொடுத்த அப்பா காவல்துறையினருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், நகராட்சியில் இருக்க ஒவ்வொரு அதிகாரிகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எல்லா ஜனங்களுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இயேசு நாமத்தை ஒவ்வொரு நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. தேவ சமாதானம் ஒவ்வொரு ஆளுகை செய்ய முடிய நாங்கள் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, உம்முடைய நற்செய்தி நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலையும் இந்த நற்செய்தி மிகுந்த ஒரு சந்தோஷமாக கொடுக்கக்கூடிய நாளாக எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புதிய ஆண்டு மிகுந்த ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஆண்டாக ஒவ்வொருக்கும் இருக்கும்படியாக நாங்கள் இயேசு நாமத்தில் தாம்பரம் கிறிஸ்தவ வியாபார ஐக்கிய சங்கத்தின் சார்பாக வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் அரவணைப்பும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் என்றென்றும் தங்கி தாபரிப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you. இவ்வளவு நேரம் பொறுமையோடு எல்லாவற்றையும் கேட்டு கண்டு களித்த ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாக பாலியர் சங்க குடும்பத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.